உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். இந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் உங்கள் தனசேகரன். இன்றைக்கி 28 நாள் பயிற்சியில் 5வது நாளுங்க. தலைப்பு மாயாஜால பணம். இந்த வீடியோவை அதிகாலையில் பாருங்கள், அதுதான் சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் தூங்கி எழுந்த உடனே இந்த வீடியோவை பார்க்குறது அற்புதமான விஷயமாக இருக்கும். இடையில் பார்க்கும்போது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து ஓய்வான நேரங்களில் இதை பாருங்கள். மகிழ்ச்சி. உணர்வு நிலை மூலயமா வாழ்க்கையை மாற்றத்துக்கு உண்டான பயிற்சியில் 5வது நாளில் இருக்கிறோம் நம்ம இன்றைக்கி. மாயாஜால பணம். நன்றி உணர்வு என்பது செல்வ செழிப்பு, குறை கூறுதல் என்பது ஏழ்மைன்னு சொல்கிறாங்க. நன்றி உணர்வு என்பது செல்வ செழிப்பு, குறை கூறுதல் என்பது ஏழ்மை. நீங்கள் பணத்தை பற்றிய எந்த மாதிரியான உணர்வு நிலை நம்மக்கிட்ட இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பணம் நம்மக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் குறித்த கவலை, போதுமான பணம் என்கிட்ட இல்லை, எனக்கு இது பணம் இல்லை, அதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறது, அது பணத்தை பற்றிய பயம், கவலை, ஏமாற்றம், சந்தேகம், பணத்தை சந்தேகப்படுறது, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு, இவ்வளோ தூரம் ஏமாந்துட்டுனே ஃபீல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான உணர்வு நிலை தான் பணத்தை நம்மக்கிட்ட வரவிடாமல் தடுக்கிறது. இருக்கிற பணத்துக்கு நம்ம நன்றியோடு இருக்கும்போது, உங்ககிட்ட ஒரு சிறிதளவு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பணத்துக்கு முதல்ல நம்ம நன்றியோடு இருந்தால் மட்டுமே தான் நம்ம மென்மேலும் வரக்கூடிய பணம் நம்மக்கிட்ட வருங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நன்றி உணர்தல் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உணர்வு நிலையில் இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சிருக்கிறது. உணர்வு நிலையில் இந்த பிரபஞ்சத்தோட, இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே அபரிமிதமாக இருக்குது. இங்கே எதுவுமே இல்லைன்றதுக்கு இடமே இல்லை. நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் இங்கே கிடைக்கும். அப்போ அப்படி இருக்கும்பொழுது நம்ம கேட்குறதுல தான் நமக்கு பிரச்சனை, நம்புறதுல தான் நமக்கு பிரச்சனை. அப்போ முழுமையாக நீங்கள் நம்பும் பொழுது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உங்களுக்காக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நாம் பார்க்கக்கூடிய கடவுள், நம்ம நினைக்கக்கூடிய ஜபங்கள், நம்ம நினைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே என்னென்னா, நம்ம மனசுலேருந்து வெளியே வரக்கூடிய, நம்ம சிந்தனையிலேருந்து வெளிவரக்கூடிய ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணுதுன்னா, அது சார்ந்த விஷயங்கள் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருன்னு சொல்கிறோம். நாம பணம் குறித்து நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். பணம் என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறோம். யார் கேட்டாலும் கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறோம், கடனில் இருக்கிறேன்னு சொல்கிறோம். அப்போ இருக்க இருக்க நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதுதான் உங்ககிட்ட வந்துட்டுருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், நம்ம ஒருத்தர் கூட நம்ம நெருக்கமாக இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அவர் நமக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். அவரை பற்றி நம்ம என்ன சொல்லுவோம்? நல்ல விஷயத்தை மட்டும்தான் பேசுவோம். அவர் ரொம்ப நல்லவருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவர் நிறைய உதவி பண்ணியிருக்கிறாருங்க, அவர் என் கூட இருந்தாலே எனக்கு சந்தோஷங்க, அப்படி தானே நம்ம சொல்லுவோம். அப்போ ஒருத்தர் குறித்து நல்ல விதமாக பேசும்போது அந்த உறவு நமக்கு சிறப்பாக இருக்கும். ஒருத்தர் குறித்து நம்ம வெறுப்பாக பேசினோம்னா, அவர்கிட்ட நான் பேசுறது இல்லைங்க, அவருக்கு எனக்கு ஆகிறது இல்லை, அவர் நான் பார்த்தே பல வருஷம் ஆகுது, இல்லை அவர் நான் ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவருடைய உறவு உங்கள் கூட எப்படி இருக்கும்? அப்போ பணத்தின் உறவும் அப்படித்தான். பணத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து உணர்வு நிலை இருக்குதுங்க. அப்போ நீங்கள் பணம் குறித்து ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற பணம் குறித்து நீங்கள் வந்து நன்றியோடு இல்லை அப்படின்னு சொன்னால் வர வேண்டிய பணம்ன்றது வர்றதுக்கு உண்டான பாசிபிள் இல்லைங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் இல்லை என்கிட்டன்னு சொல்கிறதே இல்லாமைக்கு உண்டான முதல் படி. என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறதே இல்லாமைக்கு உண்டான முதல் படி. நீங்கள் நேரடியாக என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதையும் ஒன்று தான். அதே மாதிரி இது என்ன எவ்வளவு விலையாக இருக்குதே, இது என்ன அரசாங்கம் இப்படி பண்ணிட்டாங்க, இந்த விலையை ஏற்றிட்டாங்க, அந்த விலையை ஏற்றிட்டாங்க, அந்த பொருள் சரியில்லை, இந்த பொருள் சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் அது குறித்து பேசினாலும் அது பணம் குறித்த ஒரு விஷயம்தான். அது குறித்து நீங்கள் பேசினாலும் அது பணம் குறித்த விஷயம்தான். அதனால் உங்களுடைய மோசமான பணம் குறித்த எண்ணமே பணம் உங்கள்கிட்ட வரவிடாமல் தடுத்துரும். அது நம்மளே தடை போடுறது தான். ஸோ அதனால் இருக்கிற இதுவும் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்கிற பணத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குழந்தை பருவத்தை நினச்சி பார்த்தோம்னா நமக்கு இது புரியும். குழந்தையில நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். 3 வேளை சாப்பாடு கிடச்சிது, விதவிதமாக ஸ்நாக்ஸு கிடச்சிது, இருக்கிறதுக்கு அழகான வீடு கிடச்சிது, படிக்கிறதுக்கு தொடர்ச்சியாக பல வருஷம் நாம் படித்தோம். நம்ம பர்த்டேக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து நிறையா பரிசுகள் கிடச்சிது, திருவிழா டைமில் உடைகள் எடுத்து கொடுத்துருப்பாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சு. எது குறித்து நம்ம கவலைப்பட்டதே இல்லைங்க. அப்போ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிடச்சதுன்னா நீங்கள் சந்தோஷமான மனநிலையில் இருந்தீங்க, கிடைக்கும்னு நம்பினீங்க. திருவிழா வந்தால் நமக்கு ட்ரெஸ் கிடைக்கும்னு நம்பினீங்க. அதெல்லாம் என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, அது அப்பா எடுத்து கொடுத்தாருங்க, ரைட்டுங்க, அப்பா எடுத்து கொடுத்தாரு, அவருக்கு எப்படி பணம் வந்தது நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அப்பா கண்டிப்பாக எடுத்து கொடுப்பார் ட்ரெஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ அதுக்குண்டான சூழல் வந்து அப்பாவுக்கு ஏற்படுது. நீங்கள் நினைக்கிறீங்க, குழந்தை நினச்சிட்டு நம்ம குழந்தை வந்து ஏமாந்துருவான் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளே வருது இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுறாரு. அப்போ சின்ன வயசில் நம்ம நினச்சதெல்லாம் நமக்கு கிடச்சிதுங்க. ஆனால் இப்போ வந்து காலப்போக்கில் என்னாச்சுங்க, நம்ம பணம் குறித்த ஒரு தெளிவில்லாத விஷயத்துக்கு நம்ம வந்துட்டோம். பணம் அப்படின்றது உறவாக நண்பனாக நம்ம பார்க்கும்போது என்கிட்ட பணம் எப்பயுமே அபரிமிதமாக இருக்குதுன்னு நீங்கள் நம்பும்போது பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய பொதுவான குணம் என்ன, ஐயோ நம்ம என்ன தான் சொன்னாலும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்கள். அந்த வார்த்தை மிகப்பெரிய எதிரி நமக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம், அது எப்படிங்க அப்படியே அப்படியே பணத்தை கொடுத்து அபரிமிதமாக இருந்தால் அது எப்படிங்க நடந்துடும் அது அப்படின்னு ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருக்குது பாருங்கள். அதுதான் மாபெரும் எதிரி நம்ம வளர்ச்சிக்கு. ஒருவேளை அப்படின்ற வார்த்தை உலகத்தின் பயங்கரமான எதிரி. ஒருவேளை நல்ல விதமாக நடந்துருன்னா சந்தோஷம், ஒருவேளை இது நடக்காமல் போயிட்டா அப்படின்றது தான் பயங்கரமான எதிரி. அப்போ பணம் குறித்த நன்றி உணர்வு உங்ககிட்ட இருக்கணும். இது நாள் வரைக்கும் சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள், சினிமாவுக்கு போயிருப்போம், டூர் போயிருப்போம், சுற்றி பார்த்துருப்போம், நம்ம நினச்சதெல்லாம் நம்ம கையில் கிடச்சிருக்கோம். அப்போ அந்த பணத்துக்கு முதல்ல நன்றி உணர்வோடு இருங்க. என்றைக்கும் நடந்ததுங்க அது இல்லை, இப்போ நன்றி உணர்வோடு இருங்க. அன்றைக்கி எனக்கு அற்புதமாக சின்ன வயசில் எல்லா பொருளும் கிடச்சதுக்கு நன்றின்னு இப்போ சொல்லுங்கள், தப்பு இல்லை. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணம் குறித்த வார்த்தையை முதல்ல நம்ம மாற்றணும். பணம் குறித்த வார்த்தையை முதல்ல மாற்றணும். நான் அது எப்படிங்க இருக்கிற சூழ்நிலை அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி டிவியை சுவிட்சு போட்டால் படம் ஓடுது, அவ்வளோதான். சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுது, சுவிட்சு போட்டால் லைட் எரியுது. என்றைக்காவது நம்ம கேட்டிருக்கிறோமா, இது சுவிட்சு போட்டால் எப்படி லைட் எரியுது, என்ன மாதிரி ஒயர் கனெக்ஷன் இருக்குது, இந்த ஒயரில் கரண்ட் எங்கே வருது நம்ம கேட்டிருக்கிறோமா? சுவிட்சு போட்டால் ஃபேன் சுற்றுது, இது எப்படி சுற்றுதுன்னு என்றைக்காவது நம்ம கேட்டிருக்கிறோமா? சுவிட்சு போட்டால் டிவி ஓடுது, இது எந்த டெக்னாலஜியில் ஓடுதுன்னு நம்ம கேட்டிருக்கிறோமா? அப்போ இதெல்லாம் நம்ம கேட்கல, ஏன்னா அது நடக்குது, நம்புகிறோம். ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட அபரிமிதமாக பணம் இருக்கிறதா முதல்ல நம்புங்க. முதல் படியே, செல்வந்தன் ஆவதற்கு முதல் படியே நம்பிக்கை மட்டும்தான். பணம் இருக்குது, நான் அபரிமிதமாக இருக்கிறேன், நான் செல்வ செழிப்போடு இருக்கிறேன் நம்புறது மட்டும்தான் முதல் படி. மீதி எல்லாம் பிரபஞ்சம் பார்த்துக்கும். அதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி நடக்கும் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் நம்பிக்கை எவ்வளவோ உங்கள் வளர்ச்சியும் அவ்வளவு, அவ்வளோதான். நம்பிக்கை எவ்வளவோ வளர்ச்சியும் அவ்வளவு. அப்போ மனப்பூர்வமாக அதுக்கு நன்றி சொல்லுங்கள், மனப்பூர்வமாக நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பணம் செலவு பண்ணும் போதும், பணம் உங்களுக்கு வருகிற போதும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் வந்து சம்பளம் வாங்குறீங்க, நன்றி. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வருது, நன்றி, பணத்திற்கு நன்றி. ஏதாவது நண்பர் ஒரு பொருள் கொடுக்குறாரு, அதுவும் பணம் தான். பணம் இருந்தால் தானே அந்த பொருள் வாங்க முடியும். பொருள் கொடுக்குறாரு, ஏதாவது ஒரு நண்பர் மூலியமாக பொருள் கிடைக்குது. ஸோ எந்த சூழல், பண வரவுக்கு எந்த சூழலாக இருந்தாலும் அந்த சூழலுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போ இருக்கிற பணத்துக்கு நன்றியோடு இருங்க. ஒரு ரூபா காயின் பாக்கெட்டில் கிடக்குதா, தப்பே இல்லைங்க, அதுக்கு நன்றியோடு இருங்க முதல்ல. அந்த ஒரு ரூபா இல்லாத எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ இது என்ன பண்ணுன்னா, யார் இணக்கமாக இருக்கிறாங்களோ அவங்க கூட தான் பணம் இணக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பணம் செலவு பண்ணும்போது கூட நீங்கள் எப்படி செலவு பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பணத்தை எடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு கடையில் போகிறீங்க, பில் கொடுக்குறீங்க. அந்த பணத்தை கொடுக்கும்போது நன்றியோடு கொடுக்கணும். இது நாள் வரைக்கும் என்கிட்ட இருந்த ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி இவர்கிட்ட போகிற, இவர்கிட்ட போயிட்டு இவரை ரொம்ப செல்வ செழிப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் நிறைய இவருக்கு இது மூலிமா பணம் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுக்கும்போது, அது நம்ம குழந்தை நம்ம கையை வெட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரியான ஒரு சூழல் அந்த பணம் போகும். அதற்கும் உணர்வு நிலை இருக்குது. அது போய் பல ஆயிரம் மடங்காக நமக்கு திரும்ப வரும். நல்ல எண்ணத்தோடு நல்ல உணர்வோடு நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணும்போது, மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதை தயவு செஞ்சு விளம்பரப்படுத்தாதீங்க. இவருக்கு நான் கொடுக்குறேன், அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லி விளம்பரப்படுத்தாத அளவுக்கு நீங்கள் நிறைய கொடுக்க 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 என்ன ஆகும்னா, நீங்கள் விதை போட்டுக்கிறீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். 10 ரூபா தான் பாக்கெட்டில் இருக்குது, பரவாயில்ல, அதை கொடுக்குறீங்களா, அது 1000 ரூபாயாக உங்ககிட்ட திரும்ப வரும். ஸோ அதுதான் செல்வ செழிப்பு. அதே மாதிரி பணம் குறித்த உணர்வு நிலையை தயவு செஞ்சு மாற்றணும். என்கிட்ட பணம் இல்லை அப்படின்றது. ரெண்டாவது வந்து யாராவது அதிகமாக பணம் வச்சுருந்தா பொறாமப்படுறது, பணம் இல்லையேன்னு கவலைப்படுறது, இன்றைக்கி பணம் வரும்னு எதிர்பார்த்து வரலைன்னா உடனே ஏமாந்துடுறது. அப்போ பணம் வரும்னு நம்புறீங்க, ஏன் வரலை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் உணர்வு நிலையில் இன்னும் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வரணும், அவ்வளவுதான். அதை நீங்கள் சரி பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வரலையா, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும், நாளன்னைக்கு வந்துடும், ஆனால் கண்டிப்பாக வந்துடும். அப்போ அந்த நம்பிக்கையோடு இருங்கள். பணம் குறித்த இப்போ இருக்கிற பணத்துக்கு, சின்ன வயசுலேருந்து செஞ்ச பணம், செலவு பண்ண பணத்துக்காக நன்றியோடு இருங்க.
இப்போ இருக்கிற கொஞ்சம் பணத்துக்கு நன்றி உணர்வோடு இருங்க. அந்த பணம் மென்மேலும் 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 அதிகரித்த நீங்கள் அதிசயத்தக்க முறையில் பார்க்க முடியும். நம்ம இந்த 28 நாள் பயிற்சியில் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன சொல்கிறோம்? இதுக்கு நன்றியோடு இருங்க, அதுக்கு நன்றியோடு இருங்க, இதுக்கு நன்றி சொல்லுங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்ல சொல்ல நம்ம உணர்வு நிலை கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேம்பட்டு, நம்ம வாழ்வாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டு, நீங்கள் புதிய மனிதர்களாக மாறி ஒவ்வொரு நாளும் வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணம் குறித்து நன்றியோடு இருங்கள். அந்த பணம் மென்மேலும் அதிகரிக்கும். பணம் சம்பந்தமான எந்த விதமான நேர்மறை அல்லாத வார்த்தைகளையும் முதல்ல பயன்படுத்தாதீங்க. எனக்கு அதை எப்போ கேட்டாலும் யார் கேட்டாலும் அற்புதமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துங்க. என்கிட்ட இருக்கிற பணத்திற்கு நன்றி நன்றின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு நிமிஷமும் மனசுக்குள்ளே நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஆசீர்வாதமாக நீங்கள் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடும் பொழுது பணத்தையும் சேர்த்து கணக்கிடுங்கள். ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைத்து கொண்டிருக்கிற பணத்திற்கு நன்றின்னு சொல்லிட்டு கணக்கிடுங்க. பணம் என்னை நேசிக்கிறது, நான் பணத்தை நேசிக்கிறேன், வற்றாத ஜீவநதி போல் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் காலையும் இரவும் எழுதிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எதிர்பாராத பண வரவு இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பணம் திடீர்னு வரலாம். இல்லை உங்களுக்கு அற்புதமான ஒரு வேலை கிடைக்கலாம். இப்போ இருக்கிற வருமானத்தை விட இன்னும் சிறப்பான வருமானத்துக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு லோன், திடீர்னு ஒரு லோன் கிடைக்கலாம், கூப்பிட்டு லோன் கொடுக்கலாம். ஸோ மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும் வாழ்க்கையில். மிகப்பெரிய அதிசயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்குது. இது வார்த்தை கிடையாதுங்க. நிறைய பேருடைய டெஸ்டிமோனியல் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு நிறைய பேர் இன்றைக்கி வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. நிறைய பேருடைய நீங்கள் நிறைய நடிகர்களாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், வியாபாரிகளாகட்டும், பிஸ்னஸ்மேன் ஆகட்டும், எல்லாருமே சொல்ல கேட்டிருப்பீங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், நான் ரொம்ப சாப்பாட்டுக்கு வழியில்லாத நிலையில் இருந்தேன், இன்றைக்கி நான் மாறி பெரிய ஆளாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க எல்லாருமே என்ன ரகசியம் வச்சுருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருப்பதற்கு நன்றியோடு இருந்தாங்க. 10 ரூபாய் கிடைச்சா அந்த 10 ரூபாய்க்கு நன்றி. அந்த பணத்தை பாருங்கள், நல்லா பாருங்கள், பார்த்து எவ்வளோ அற்புதமான விஷயம் இது. இல்லாமல் எத்தனை பேர் கையேந்துறாங்க பார்க்குறோமா? ஸோ அது நம்மக்கிட்ட இருக்குது, எவ்வளோ பெரிய விஷயம். இதுக்கு நன்றி. அதை அப்படியே பாதுகாப்பாக எடுத்து பத்திரமா எடுத்து பையில் வைங்க. ஒவ்வொரு ஒரு பர்ஸு வாங்கி வச்சுக்கோங்க, அழகான பர்ஸு வாங்கி வச்சுக்கோங்க. பயன்படுத்துபவர்கள் பர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 ரூபா நோட், ஒரு 100 ரூபா நோட்டை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த நோட்டில் எனது வாழ்நாள் முழுக்க எனக்கு கிடைக்கப்பட்டு வந்து கொண்டிருந்த பணத்திற்கு நன்றி, எனது வாழ்நாள் முழுக்க எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள மன்னிக்கணும், எனது வாழ்நாள் முழுக்க எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி, எனது வாழ்நாள் முழுக்க எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. எழுதி அதை ஒரு பேப்பரில் எழுதி அதை ஒட்டி வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த 100 ரூபாய் நோட்டில் எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. இதை உங்கள் கூடவே வச்சுக்கோங்க.
நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கெல்லாம் எத்தனை முறை பார்க்க முடியுமோ எடுத்து பார்த்து மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக எனது வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அத்துணை பணத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக சொல்லுங்கள். மனப்பூர்வமாக சொல்லுங்கள், உணர்ந்து சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த 100 ரூபாயில் பேப்பர் ஒட்டக்கூடிய தைரியம் எனக்கு வந்திருக்குது. அந்த 100 ரூபாயை வச்சுக்கிட்டு 2 நாள் 3 நாள் ஓட்டுறவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த 100 ரூபாயை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பேப்பரில் எழுதி அந்த 100 ரூபாய் கூட வச்சு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த பேப்பரில் எழுதி அந்த 100 ரூபாயில் ஒட்டுங்க. ஒட்டி அதை பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் எடுத்து பாருங்கள். அப்போ அபரிமிதமாக நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே தான் அபரிமிதம் உங்களை வந்து சேரும். பணம் குறித்த பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. இந்த மாதிரி ஒரு நோட்டில் வாழ்நாள் முழுக்க எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அத்துணை பணத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. இது எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் மாயாஜால பணம் என்ற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்த்தது. பணம் குறித்து, இருக்கிற பணம் குறித்து நீங்கள் இப்போ எந்த நிலையில் ஒன்றாலும் இருக்கலாம். இன்றைக்கி இருக்கிற உங்ககிட்ட பணத்துக்கு, இன்றைக்கி 3 வேளை சாப்பாட்டுக்கு பணம் கிடைச்சது இல்லையா, இன்றைக்கி ஒரு நாள் வாழ்வதற்கு பணம் கிடைச்சது இல்லைங்களா, இதுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். நன்றியோடு இருங்க. அதிசயமான எதிர்பார்க்காத பண வரவுகள் உங்களுக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறது. எப்பவும் நாம் செய்யக்கூடிய விஷயம், உங்களுடைய 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். காலையில் எழுந்த உடனே 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நன்றி உணர்வுகள், நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த நன்றி உணர்வுகளை கையில் வச்சுக்கிட்டு அன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை யோசனை பண்ணி பார்த்து அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயத்தை நினச்சிக்கிட்டு தூங்குங்க. அதே மாதிரி மாயாஜால ஆரோக்கியம்ன்ற தலைப்பில் நம்ம பார்த்தோம். ஒட்டுமொத்த உடல்நிலைக்கும் இரவு உறங்கும்போது நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் அற்புதமான வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் உணர்வு நிலை எப்படியோ அப்படியே உங்களுடைய பலனும் என்று சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.